ஹாய் ஹலோ நண்பர்களே, பொங்கல் செலிப்ரேஷன் பார்க்கலாமா? அதோட பார்ட் 1 தான் இது. நிறையா வீடியோ எடுத்திருக்கேன், அது பார்ட் பார்ட்டாக தான் அப்லோட் பண்ண போகிறேன். பொங்கல் அன்னைக்கு மார்னிங் எழுந்திரிச்சிட்டு வீடு ஃபுல்லாக கோலம் போட்டுட்டேன். கீழே போட்டிருக்கேன்ல, அது வந்துட்டு கலர் சாக் பீஸ் வச்சுட்டு அழகாக கலர் கலராக போட்டுட்டு வாசலில் எப்போவுமே பெரிய பெரிய கோலமாக போடுவேன். பொங்கல் அன்னைக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப டயர்டாகவே இருந்துச்சு. கொஞ்சம் சின்ன சின்னதாக ரங்கோலி மாதிரி போட்டு அதை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் காய்கறி பாருங்கள், மற்ற நாளெல்லாம் இவ்வளோ இது இருக்காது, பொங்கலுங்கிறதுனால எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் என் தங்கச்சி இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி அரைச்சிருந்தா, அதை ரெடி பண்ணி அவ வச்சுட்டா. அப்புறம் நான் வந்துட்டு இட்லி சுட போயிட்டேன். அப்புறம் பொங்கலுக்கு அப்போ தான் போய் மண்பானை இஞ்சி கொத்து எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் எடுத்து வச்சுட்டு நம்ம தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்புறம் நான் இட்லி சுட போயிட்டேன். எனக்கு இட்லி வந்துட்டு நான் எப்போவுமே சின்னதாக தான் சுடுவேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, சின்னதாக சுட்டுகிட்டே இருந்தேன்னா வேலைக்கு ஆகாது, பெருசு பெருசாக சுடுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் இட்லி சுட கிளம்பிட்டேன். இட்லிலாம் சுட்டு முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நான் குளிக்கிறதுக்கு கிளம்புனேன். இட்லி செய்கிறப்போ குளிக்கலாம் இல்லை, அதுக்கப்புறம் தான் சாமிக்கு எல்லா வேலையும் முடிக்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் குளிக்கிறதுக்கு போனேன். எங்கள் பாப்பா தான் வீடியோ எடுத்திருந்தா, அது வரைக்குமே அவள் இருந்தா, அதனால் அவள் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தாள். அப்புறம் இட்லியெல்லாம் சுட்டு நான் எடுத்து வச்சுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டு 2 இட்லி சாப்பிட்டேன். அண்ணன் வீட்டில் போய் தேங்காய் சட்னி வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே சண்டை கட்டிட்டு எல்லாருமே தனித்தனியாக போய் உட்காந்துருந்தாங்க ஒவ்வொரு மூலையில். எல்லாருமே இந்த மாதிரி பந்தல் கட்டி அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. எங்கள் வீட்டில் யாருமே வேலையை ஆரம்பிக்கலை. அப்புறம் நான் பார்த்துட்டே இருந்தேன். நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணால் தான் அப்புறம் ஒரு ஒரு ஆளாக வருவாங்க. ஃபஸ்ட்டு நான் தான் போனேன். வருஷம் வருஷம் இப்படி தான் ஆகும். அந்த ஃபங்க்ஷன் டைம்லாம் ஆச்சுன்னா பார்த்திங்கன்னா இப்படி தான் ஆகும் வீட்டில். அதுக்கப்புறம் நான் தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளாக வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. அப்புறம் எல்லாருமே வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு குழி போட போயிட்டேன். குழி போட்டு போட்டு பார்க்குறேன், 4 சைடு போடணும் இல்லையா. இன்றைக்கி வந்துட்டு 2 சைடு தான் குழி போட்டோம். ஒரு குழி போட்டுட்டு குச்சி வச்சு பார்க்குறேன், வைக்க முடியல. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு போயிட்டேன். பாப்பா வீடியோ எடுக்க சொல்லி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா சைடில் உட்காந்து சிரிச்சுட்டு டென்ஷன் பண்ணிட்டு இருந்தார். வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு வீட்டில் சண்டை கட்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் நான் போடுறத பார்த்துட்டு அவருக்கே சிரிப்பு வந்துருச்சாட்டுக்கு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் அவரே குழி போடுறதுக்கு வந்தார். இதுதான் மண்பானை டெக்கரேட் பண்ணியிருக்காங்க அம்மா. இதில் தான் பொங்கல் ரெடி பண்ண போகிறோம். வருஷம் வருஷம் கொஞ்சம் பெருசாக பானை எடுப்போம். இந்த வருஷம் ரொம்ப சின்னதாக ஆயிடுச்சு. அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பந்தல் கட்ட போகிறோம். நான் தான் குழி வச்சு செட் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்குமே யாருமே வந்து ஜாயின் பண்ணல. இதுக்கப்புறம் தான் அப்பா எல்லாருமே வருவாங்க. எல்லார் வீட்லேயுமே பொங்கலே வச்சுட்டு இருக்காங்க. அடுப்பு பற்ற வச்சு பொங்கலோ பொங்கல் கத்திட்டு இருக்காங்க. அப்போ தான் நான் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லா வேலையுமே முடித்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுங்க கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸை ஃபுல்லாக வாட்ச் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய் நண்பர்களே. நிறையா வீடியோஸ் கண்டினியூவாக வரப்போகுது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks to வாட்சிங்.